ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம். பொள்ளாச்சி முருகன் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர். மகா கந்த சஷ்டி திருவிழா சிறப்பு பதிவு. தல சிறப்பு. மூலவர் முருகன், திருவாச்சி மற்றும் மயில் சிலைகள் ஒரே கல்லில் ஆனவை என்பது சிறப்பாகும். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. முருகன் சன்னதிக்கு தென்புறம் சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மன் சன்னதிகள் அமைந்துள்ளன. இச்சன்னதிகளுக்கு முன்பு 24 தூண்களை கொண்ட திருமண மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தில் உள்ள நுணுக்கமான அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் சிற்ப கலைக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளது. அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், லிங்கத்தின் மீது பால் சொரியும் பசு, கண்ணப்ப நாயனார், பார்வதி கல்யாணம், மார்க்கண்டேயன், முருகன், விநாயகர் மற்றும் தசாவதார சிற்பங்கள் ஈசன் சன்னதி முன்புள்ள தூண்களில் துல்லியமாக வடிக்கப்பட்டுள்ளன. அம்மன் சன்னதி முன்பு உள்ள தூண்களில் சரஸ்வதி, லக்ஷ்மி, காமாட்சி அம்மன், காளி, மாரியம்மன், அர்த்தநாரீஸ்வரர், கோவர்த்தனகிரிதாரி, ராமர், சீதை, அனுமன், காளிங்க நர்த்தன கண்ணன் சிற்பங்களை வடித்துள்ளனர். ஸ்தல பெருமை. கோயில் கிழக்கு நோக்கி ஒரு சுற்று பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. சிவன் சன்னதி முன்பு ராஜகோபுரமும் முருகன் கோயில் முன்பு சிறிய முகப்பும் உள்ளது. கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராய் அருள் பாலிக்கின்றார். முருகன் மயில் மீது ஒரு முகத்துடன் 4 கரங்களுடன் உள்ளார். சுகாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் பின் கைகளில் சக்தி ஆயுதமும் வஜ்ரமும் இருக்க முன் கைகளில் அபய வரத முத்திரை காட்டி காட்சி தருகிறார். மயிலின் தலைப்பகுதி இடப்புறமாக இருப்பதால் இது தேவ மயில் எனப்படும். திருவாச்சி, மயில் மற்றும் முருகன் சிலைகள் ஒரே கல்லில் ஆனவை என்பது சிறப்பாகும். தேவியர் இருவர் கரங்களில் ஒரு கரத்தில் மலர் தாங்கி மற்றொரு கரம் கை கத்திய வலம்பித முத்திரை காட்டிட உள்ளனர். கருவறைக்கு எதிரே 2 புடைப்பு சிற்பங்கள் உள்ளன. அவை இக்கோயிலை கட்டிய சுந்தரபாண்டிய மன்னனும் அவரது மனைவியும் என கூறப்படுகிறது. மகா மண்டபத்தில் நடராஜர், சிவகாமி அம்மையின் ஐம்பொன் சிலைகள் காட்சியளிக்கின்றன. ராமர், சீதை திருவுருவங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி மற்றும் ராமநவமி என்று தங்க கவசம் சாத்தி சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. சிற்பக்கலை நயத்தையும் கலை நுட்பத்தையும் பிரதிபலிக்கின்ற அம்சங்கள் இம்மண்டபத்தில் நிறைய இடங்களில் காணப்படுகிறது. கோயிலுக்கு எதிரே உள்ள மேல் விதானத்தில் தாமரை மலருடன் கூடிய 12 ராசி சிற்பங்களை காணலாம். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட யாழியின் சிற்பம் அழகு வாய்ந்தது. இதன் வாயில் தொங்கும் 3 வளையங்கள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்திருப்பது ஆச்சரியப்பட வைக்கிறது. சிவ சன்னதியின் சுற்றில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் மற்றும் துர்க்கை ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். சண்டிகேஸ்வரர், விநாயகப் பெருமான், பைரவர் சன்னதிகளும் உள்ளது. பொள்ளாச்சி முருகன் மும்மணி கோவை, கந்தன் பிள்ளை தமிழ், பொள்ளாச்சி சுப்பிரமணியர் இரட்டை மணிமாலை ஆகிய நூல்கள் இம்முருகன் புகழ் பாடும் பாடல்களை கொண்டவையாகும். ஸ்தல வரலாறு. விவசாய வளம் கொழிக்கும் செழிப்பான ஊர் பொள்ளாச்சி. இவ்வூரின் பெயர் காரணங்களை 2 விதமாக கூறுகின்றனர். தமிழகத்தில் உள்ள வார சந்தைகளில் பொள்ளாச்சி வார சந்தை பெயர் பெற்ற சந்தையாகும். சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருந்து மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலிருந்தும் வியாபாரிகள் பொருட்களை விற்பதற்கும் வாங்குவதற்கும் வருவர். அப்படி பொருட்களின் புழக்கம் அதிகமாக இருந்த காரணத்தால் பொருள் ஆட்சி என்ற பெயர் ஏற்பட்டு அது நாளடைவில் மருவி பொள்ளாச்சி என வழங்கலாயிற்று. இவ்வூரில் மரம் செடி கொடிகள் செழித்து வளர்ந்து சோலைகளாக பரிமளித்தது. சோலைகள் பொழில்கள் என வழங்கப்பட்டன. சிற்றூர்களை வாய்ச்சி என அழைப்பர். பொழில்களுக்கு இடையில் அமைந்த வாய்ச்சி பொழில் வாய்ச்சி என வழங்கப்பட்டு நாளடைவில் இப்பெயர் மருவி பொள்ளாச்சி என வழங்கலாயிற்று என்று கூறுவர். 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் கொங்கு சுந்தரபாண்டியன், கொங்கு திரிபுவன் சக்கரவர்த்தி, விக்கிரம சோழன் ஆகிய அரசர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்டுள்ளது என்பதை கல்வெட்டுகள் குறிப்புகள் மூலம் அறியலாம். தெற்கு சுவரில் கொச்சி அரச பரம்பரையை சார்ந்த மன்னர் பெரும் படப்பு சுரூபத்தின் 6ஆம் ஆண்டு ஆட்சி கல்வெட்டு ஒன்றுள்ளது. இதில் இக்கோயிலின் பெயர் திருவகதீஸ்வரர் முடையார் கோயில் என காணப்படுகிறது. எனவே இத்தலம் சிவத்தலமாக இருந்திருக்க கூடும் என்று குறிப்பு உள்ளது. பிரார்த்தனை: துர்க்கைக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால பூஜை நடத்தினால் தடைப்பட்டு திருமணங்கள் நடந்தேறும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். நேர்த்திக்கடன்: சுவாமிக்கு பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். திருவிழா: சூரசம்ஹார சஷ்டி பெருவிழா, ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய திருவிழாக்கள் மிக சிறந்த அளவில் நடைபெறுகிறது. சிறப்பம்சம்: அதிசயத்தின் அடிப்படையில் மூலவர் முருகன், திருவாச்சி மற்றும் மயில் சிலைகள் ஒரே கல்லில் ஆனவை என்பது சிறப்பாகும். தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. செல்லும் வழி: பொள்ளாச்சி பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாசரணம்.